வணக்கம். தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் வெடி தயாரிப்பாளர்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என வெடி தயாரிப்பு மற்றும் விற்பனையாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் வெடி தயாரிப்பாளர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட மொத்த வெடி விற்பனையாளர்கள் தங்கள் தொழிலை சிறு தொழிலாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு திருமானூர் அருகே விரகாலூர் கிராமத்தில் நடைபெற்ற வெடி விபத்தில் 15க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து மாவட்ட நிர்வாகம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வெடி தயாரிப்பாளர்கள் மற்றும் மொத்த வெடி விற்பனையாளர்கள் வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியிருந்தனர். இதனையடுத்து வெடி தயாரிப்பாளர்களும் கடந்த ஒரு வருடமாக அரசு வழிகாட்டுதலின்படி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று வெடி தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். மனுவில் மாவட்ட நிர்வாகத்தின் வழிகாட்டுதலின்படி வெடி தயாரிப்பு இடம் மற்றும் விற்பனை இடங்களில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை செய்யப்பட்டுள்ளது. எனவே இதை மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து உடனடியாக வெடி தயாரிக்கவும் விற்பனை செய்யவும் உரிய அனுமதி வழங்க வேண்டும். இந்த தொழிலில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஈடுபட்டுள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உரிய ஆய்வு செய்து அனுமதி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பின்னாடி வரும்.
பட்டாசு, இந்த பட்டாசு தயாரிப்பு நாங்கள் 10 பேர் இருக்கோம். விரகாலூரில் நடந்த வெடி விபத்தில் அதனுடைய இதனால் எல்லா பட்டாசு விற்பனை, தயாரிப்பு, விற்பனை அனைத்துமே வந்து ஆய்வு பண்ணி சில குறைகள் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சஸ்பெண்டுக்கு நாங்கள் அந்த குறைகளை எல்லாம் நாங்கள் சரி பண்ணிட்டோம். சரி பண்ணிவிட்டு நாங்கள் இது வரைக்கும் மனு கொடுத்துருக்கோம். 4-5 தடவை மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுவுக்கு எந்த பதிலும் இல்லை. நான் இதை நம்பி, இந்த தொழிலை நம்பி ஒவ்வொரு பட்டாசு கம்பெனிக்குமே ஒரு 25-30 பேர் குடும்பம் வேலை பார்க்குது. டோட்டலாக பார்க்க போனால் நாங்கள் எங்களை நம்பி இருக்கிறவங்க ஒரு 500 பேருக்கு மேலே இருக்காங்க. இதை நம்பியே வாழ்கிறவங்க. நாங்களும் இதே தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பரம்பரையாக நாலு தலைமுறையாக அந்த தொழிலை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு தொழிலும் எங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த இதை பார்த்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். இந்த மனுவை கொடுக்கணும். இதை பார்த்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். எங்கள் தொழிலை வந்து நடத்துறதுக்கு உரிமை வழங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணணும்.
பேர்?
ராமமூர்த்தி.